நண்பர்களுக்கு வணக்கம். முக்கியமான தகவல், நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதியவராக இருந்தால் வீடியோவுக்கு கீழே பாருங்கள், ரெட் கலரில் சப்ஸ்கிரைப்னு இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பக்கத்துலேயே ஆள்னு இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. என்ன முக்கியமான தகவல்னால், TNSURB அதாவது எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. 444 பணியிடங்களுக்கான அறிவிப்பு வந்து இப்போ வந்து வெளியிட்டாங்க. சரிங்களா? எஸ்ஐ காவலர் தேர்வுக்கான காவலர் ஆய்வாளர் அந்த பணியிடத்துக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டாங்க. சரிங்களா? ஏற்கனவே நிறைய இதுக்காண்டான செய்தியை வந்து வெளியிட்டிருந்தாங்க. இன்றைக்கு கால்பர் வரப்போகுதுன்ட்டு நோட்டிஃபிகேஷன் விட்டுறாங்க. சரிங்களா? பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் டேட்டு 8/3/2022 இன்றைக்கி விட்டாங்க. ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் பார்த்திங்கன்னா 8/3/2022 இன்னும் இதே ஸ்டார்ட் ஆகுது. அடுத்தது லாஸ்ட் டேட் எப்போ சப்மிட் பண்ணுறது அப்படின்னா 7/4/2022. சரிங்களா? இந்த டேட்டில் 7/4/2022க்குள்ளே இந்த 444 பணியிடங்களுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் போட்டுடணும். சரிங்களா? அதுதான் லாஸ்ட் டேட். சரிங்களா? அது பார்த்திங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன், அதாவது ஓப்பன் கேண்டிடேட்ஸ் 20% டிபார்ட்மெண்ட்டுக்கு, இதில் பார்த்திங்கன்னா 20% வந்து டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்ஸ்க்கு இந்த போஸ்ட்டில் வந்து ஒதுக்கிடுறாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா sub inspector of police taluk general men பார்த்திங்கன்னா 279, உமன் அண்டு டிரான்ஸ்ஜெண்டர் திருநங்கைகளுக்கு 120 போஸ்ட்டு, உமனுக்கும் திருநங்கைகளுக்கும் ஒரு மொத்தம் 399 போஸ்ட். சரிங்களா? அடுத்தது இதில் பார்த்திங்கன்னா ஏஆர் சப் இன்ஸ்பெக்டர் ஏஆர் வந்து 32 போஸ்ட்டு ஜென்ரல் மென்னுக்கு, உமன் அண்டு டிரான்ஸ்ஜெண்டருக்கு இது ஒரு 13 போஸ்ட்டு, மொத்தம் 45. டோட்டலாக பார்த்திங்கன்னா 444 பணியிடங்களுக்கு அறிவிப்பு வந்திருக்கு. சரிங்களா? அடுத்தது பார்த்தா டிபார்ட்மெண்ட்டு கோட்டா, அது வந்து ஒரு 20% டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்களுக்கு. ஸ்போர்ட்ஸ் கோட்டா பார்த்திங்கன்னா ஒரு 10%. சரிங்களா? அது ஒதுக்கியிருக்காங்க. அடுத்தது பிசிஎம்முக்கு ஏஜ் பார்த்திங்கன்னா 32 இயர்ஸ். அடுத்தது ஷெட்யூல்டு கேஸ்ட்டு அருந்ததியருக்கு 35 இயர்ஸு, விடோவுக்கு 37 வயது. சரிங்களா? அடுத்ததாக ex service man, central paramilitary force இந்த அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா 47 வயது வரை. சரிங்களா? இந்த ஏஜ் லிமிட்டு. குவாலிஃபிகேஷன் 10+2+3 அப்படின்னு இருக்கணும் டிகிரி. சரிங்களா? அடுத்தது 10+2+3 அப்படின்னு இருக்கலாம், 4 5 இந்த பேட்டர்னில் இருக்கணும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளதில் 10+2+3 தான் இருக்குது. அடுத்தது ரிசர்வேஷன் எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா அப்படியே இருங்க ஒரு நிமிஷம். ஓப்பன் காம்படிஷன் பார்த்திங்கன்னா 31%, பேக்வேர்ட் கிளாஸு 26.5, பிசிஎம்முக்கு 3.5, எம்பிசிக்கு 20%, எஸ்சிக்கு 15, எஸ்சிஏ அருந்ததியருக்கு 3%, ஷெட்யூல்டு ட்ரிப்பு இவங்க எஸ்டிக்கு 1%. சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா எது எதுக்கு மார்க் கொடுக்குறாங்க அப்படிங்கிற விவரம் கொடுத்துருக்காங்க. 100 mark physical test, written test, special mark, NCC இதுக்கெல்லாம் வந்து 5 மார்க்கு இது மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்தது எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்திங்கன்னா 500 ரூபா. சரிங்களா? Quota and departmental quota examination will have to pay அவங்க வந்து 1000 ரூபா. சரிங்களா? அவங்களுக்கு 1000 ரூபா, அவ்வளோதான். சரிங்களா? இதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா ஏஜு லாஸ்ட் டேட்டு இப்போ பார்த்துங்க 7/4/2022க்குள்ளே விண்ணப்பித்தாக வேண்டும். சரிங்களா? நன்றி நண்பர்களே. இந்த தகவல் நிச்சயம் உங்களுக்கோ அல்லது உங்களுடைய நண்பர்களுக்கோ பயனுள்ளதாக இருக்கும். பகிரிங்க நம்புகிறேன். நன்றி.